மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து பிரட் sandwich வந்து ரெண்டு வகையாக செய்ய போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு வகையை முதல்ல பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் இந்த ரெண்டு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கணும். இப்போ அதில் லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கணும். அடுத்தது மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை சிட்டிகை, மிளகுத்தூள் கால் ஸ்பூன் அளவு போட்டு அதை நல்லா கலக்கிக்கணும். இப்போ நல்லா கலக்கியாச்சு. அடுத்தது சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கலக்கிக்குவோம். இப்போ வந்து அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றி இந்த அடித்து வச்சுக்கிற முட்டையை அதில் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த ப்ரெட்டை அதில் வச்சுக்குவோம் நம்ம. இப்போ அது வெந்துடுச்சு. அப்படியே லைட்டாக திருப்பிக்குவோம். இது ஒரு பக்கம்தான் வரும். இது அப்படியே எடுத்து அதை நம்ம ஓரமாக வச்சுக்குவோம் தட்டில். அடுத்தது மற்றொரு வகை. இப்போ நம்ம முட்டை கலவை வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இந்த ப்ரெட்டை நல்லா துவைச்சி எடுத்து திரும்ப நம்ம தோசைக்கல்லில் அதை போடணும். இப்போ இது ரெண்டு பக்கமும் வந்து முட்டை வந்து வந்திருக்கும். இப்போ இது நல்லா இது ஒரு பக்கம் வெந்தவுடனே நல்லா திருப்பி விட்ருவோம். இப்போ திருப்பியாச்சு. லைட்டாக மறுபடியும் அந்த பக்கம் திருப்பிப்போம். இப்போ ரெடி ஆகிடுது. எடுத்து வச்சாச்சு. இது மிகவும் சுவையாக இருக்கும். நீங்கள் இதேமாரி செய்து பாருங்கள். மேலும் மகளிர் இணையம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.